இன்று மணிவிழா காணும் ஆசிரியர் சுந்தர்ராமன் கிரிஜா தம்பதியரை வாழ்த்த வயதில்லை, வாழ்த்திட வணங்குகிறேன். இருப்பினும் என் ஐயா காப்பிய கவிஞர் நற்றமிழ் நாவலர் கவிஞர் கோ நாவண்ணா மீனவனாரின் வரிகளில் பல்லாண்டு பல்லாண்டு பலகோடி நூறாண்டு சொல்லாண்ட தென்மதுரை சொக்கேசர் ஒரு பாகம் நின்றாண்ட கண்ணி நிலவு முக மீனாட்சி தன்னருளால் வாழ்க தலைத்து. திருச்சிற்றம்பலம்.
10th standard girl எவ்வளோ அருமையாக இந்த உபன்யாசம் பண்ணிருக்கா பாருங்க. இதை நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், எந்த தடங்களும் அவர் சொல்லல வரல, அழகாக ஆரம்பத்தில் மாதிரியே முடிச்சு கொடுத்துட்டா. ஸோ இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நம்ம அனைவருக்கும் கிடைச்சது. ஆடியன்ஸ்லேருந்து நம்ம எல்லாரும் அவளை வாழ்த்துவோம். இன்னும் மென்மேலும் இதே மாதிரி அவளுக்கு தொடருங்கிறது நம்மளுடைய பரிபூர்ண ஆசிகள் அந்த பொண்ணுக்கு போய் சேரட்டும். அழகான உச்சரிப்பு, அதை கவனிச்சிங்கன்னா தெரியும், நல்ல சரளமாக வந்துட்டே இருந்தது. உச்சரிப்பு மட்டும் சொல்ல முடியாது, அந்த வார்த்தைகளுடைய தொகுப்பு தொடர்ந்து பிசுறாமல் கரெக்டாக அந்தந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த வார்த்தைகளை போடணுமோ அதனை போட்டு அருமையாக சொல்லிட்டா. நமது சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இது நமது நீதியரசர் அவர்களிடம் அவர் வாழ்த்து பெறுகிறார். இந்த நிகழ்வை தொடர்ந்து நமக்கு இந்த மேடையில் அரங்கேறுவது பரதநாட்டியம்.